ஹர நம பார்வதீபதே, ஹர ஹர மகாதேவ. அன்பு சிறந்த ஆன்மீக பக்தகுடி மெய்யன்பர்களே, இறையன்பர்களே, இறை சான்றோர்களே, நமது திண்டி மாநகரம் கூட்டுறவு நகர் பேங்க் அருகாமையில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகருடைய திருச்சன்னிதானத்தில் பரிவாரமாக வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வவாராகியினுடைய திருச்சன்னிதானது சமீபத்திலே ஆலயத்தில் தனிச்சன்னதி பெற்றுள்ள செல்வவாராகி அம்பிகைக்கு பிரதி மாதந்தோறும் தேய்பிறை பஞ்சமி நன்னாளிலே சிறப்பான முறையிலே யாக வேள்வியானது ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் இம்மகா பஞ்சமி யாக வேள்வியில் அம்பிகைக்கு பிடித்தமான பதார்த்தங்கள், பூமிக்கு அடியிலே விளையக்கூடிய பதார்த்தங்கள் மட்டுமே அம்பிகை மிகவும் பிடித்தமான ஒரு உணவு பதார்த்தம். சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கருடக்கிழங்கு, அது மட்டுமல்லாமல் கோரைக்கிழங்கு, இப்படிப்பட்ட கிழங்கு வகைகள் தான் அம்பிகைக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான ஒரு உணவு பதார்த்தம். அது மட்டுமல்லாமல் நிலக்கடலை ரொம்ப முக்கியமான ஒரு இந்த பதார்த்தத்தெல்லாம் அம்பிகைக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டுமல்லாமல் வாராகியினுடைய வாகனம் என்பது என்று சொன்னால் எருமை வாகனம். அந்த எருமையினுடைய நெய், எருமை பால், எருமை தயிர் இதை கொண்டு அம்பிகைக்கு ஆகுதி கொடுத்தோம் என்று சொன்னால் மிகவும் ஆனந்தமான முறையிலே அம்பிகை ஏற்றுக்கொண்டு பக்தர்களுடைய குறையை தீர்க்கின்றாள் செல்வ வாராகி. அது மட்டுமல்லாமல் இவ்வாலயத்திலே தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால் செல்வ விநாயகருடைய திருச்சன்னிதானத்திலே இங்கே சர்ப்பதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டானது அஷ்டநாகநாத கிருஷ்ண எம்பெருமான் இங்கே எழுந்தருளிருக்கின்றார். இவ்வாலயத்துக்கு வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த சர்ப்பதோஷம், ராகுனுடைய கேதுனுடைய தோஷங்கள் எதுவாயினும் நிவர்த்தியாகி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் தருணத்திலே செல்வ விநாயகருடைய அருளை கொண்டு இங்கே செல்வவாராகி எழுந்தருளிருக்கின்றாள். பூலோகத்திலே வாராகி முதல் முதல் தோற்றுவித்த ஒரு இடம் உத்தரகோசை மங்கை. அவ்விடத்திலே மகாவாராகியாக சுயம்பாக எழுந்தருளிருக்கின்றாள். அப்பேற்பட்ட சன்னிதானத்திலே மக்களுடைய கரங்களிலாலே விரலி மஞ்சள் அரைத்து அம்பிகைக்கு சாற்றுப்படி செய்கின்றார்கள். அதுபோன்று இந்த செல்வ விநாயகருடைய சன்னிதானத்தில் மக்களுடைய கரங்களாலே மஞ்சள், விரலி மஞ்சள் அரைத்து அம்பிகைக்கு பாதத்திலே சமர்ப்பணம் செய்கின்றார்கள். இச்செய்யும் தருணங்களில் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்தவுடன் அதை மஞ்சள் பிரசாதத்தை பக்தர்களெல்லாம் உட்கொள்கின்றார்கள். உட்கொள்ளும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளும் நிவர்த்தி அடைகின்றன. இது உத்தரகோசை மங்களுடைய வாராகியுடைய அருள் பெற்று இங்கே செல்வவாராகி தோற்றுவிக்கின்றாள். எப்படி லலிதா திரிபுர சுந்தரியினுடைய படைத்தளபதியாகிவிட்டிருக்கக்கூடிய வாராகி, அதுபோன்று உத்தரகோசை மங்கை வாராகிக்கு அருளுக்கிணங்க இங்கே செல்வவாராகி எழுந்தருள் இருக்கின்றாள். ஆகையினாலே அனைத்து பக்தர்களும் தவறாமல் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி நன்னாளிலே யாகத்தில் கலந்து கொண்டு யோகம் பெறுவீர். தங்கள் இல்லங்களில் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள், பண குழப்பங்கள், அது மட்டுமல்லாமல் தன வரவுகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதற்கு நீங்கள் செல்வவாராகி நாடுங்கள். ஒவ்வொரு சன்னிதானத்திலும் சரி, ஒவ்வொரு பெயருடன் அம்பாள் வாராகி இன்றைய காலகட்டம் கலியுகத்திலே அவதரித்து கொண்டிருக்கின்றாள். இந்த அவதரிக்கக்கூடிய இந்த வாராகி என்பவள் நம்மளுடைய பிணிப்பீடைகளை நிவர்த்தி செய்து அன்ன ஆகாரம் அனைத்து ஜீவராசிகளும் கிடைப்பதற்காகவே இங்கே எழுந்தருளிருக்கின்ற இந்த பூலோகத்திலே வாராகி பல ஆண்டுகளுக்கு முன்பாக பூலோகத்தை முதல் முதல் இந்த பூலோகத்தை தோற்றுவித்தல் வாராகி. சிவபெருமானே பூலோகத்தில் அவதரிப்பதற்கு முன்பாகவே இந்த வாராகி அவதரித்திருக்கின்றாள். ஏனென்று சொன்னால் பக்தர்களுக்கு அன்னாகாரம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த வாராகி தோற்றுவிக்கிறார். ஆகையினாலே அனைத்து பக்தர்களும் ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமி நன்னாளில் திண்டி மாநகரம் உழவர் சந்தை NGO colony அருகாமையில் இருக்கக்கூடிய கூட்டு உறவு நகர் மத்திய பேங்க் அருகில் செல்வ விநாயகர் ஆலயம் இருக்கின்றது. ஆலயத்தில் அனைவரும் வருகை தந்து செல்வ விநாயகர் அருள் பெற்று செல்வ வாராகியுடைய அருள் பெற்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த யாகத்திலே மிளகு தோசை, குழிப்பணியாரம், தேன் கலந்த உளுந்த வடை, அதுவும் கருப்பு உளுந்த வடையை யாகத்தில் இட்டு தங்களுடைய எந்த விதமான காரியங்களும் ஜெயமாகலாம். அப்பேற்பட்ட யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். கலந்து யாகத்தில் கலந்து கொண்டு இன்புற்று வாழ அனைவரும் வர வர வருக என்று வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அருள் இன்பம் பெறுக.